அனைவருக்கும் வணக்கம் சிந்திக்க வைக்கும் ஜென்கதை இந்த உன் சந்தோஷம் ஒரு ஊரில் பெரிய கோடீஸ்வரன் ஒருவன் இருந்தான் அவனிடம் இல்லாத விஷயங்களே இல்லை அத்தனையும் அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடந்தன ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் தான் இல்லை சரி உள்ளூரில் தான் சந்தோஷம் கிடைக்கல வெளியூர் விதவிதமான நாடுகளுக்கு போனால் கிடைக்கும்னு தேடி தேடி போனா ம் நிம்மதி கிடைச்ச பாடில்லை மனசுக்குள்ள எப்பவும் ஒரே பரபரப்பு எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டில் என்ன ஆச்சோங்கிற கவலை தண்டவாள பெட்டி பத்திரமா இருக்குமாங்கிற பயம் சொந்தக்காரங்களே அமுக்கி விடுவாங்களோங்கிற பயம் சந்தேகம் சரி இதை மறந்தாவது தொலைக்கலாம்னு சரக்கு பொண்ணு போதை பொருள்னு சகலத்திலும் இறங்கிட்டான் ஆனால் அதிலும் நிம்மதி கிடைக்கல ச்சே போதும் இந்த வாழ்க்கை இனி துறவரத்தில் இறங்கி சந்நியாசியா போயிடலாம் என்று முடிவெடுத்தார் அமைதி கிடைக்கும்னு யாரோ சொல்ல அவனும் துறவரத்தில் இறங்கினான் உடனே அவன் தன் வீட்டில் இருந்த தங்கம் வயிறோம் வயிறூடியும் எக்கச்சக்கமான பணம் எல்லாத்தையும் மூட்டையை கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு துறவியை பார்க்க போனான் அப்பொழுது துறவி ஒருத்தர் மரத்தடியில் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தார் அதை பார்த்த அந்த கோடீஸ்வரன் அந்த மூட்டையை துறவியின் காலடியில் வச்சிட்டு குருவே இதோ என்னோட மொத்த சொத்தும் இதில் இருக்கு இனி இவை எதுவும் எனக்கு வேணாம் எனக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் வேணும் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு கும்பிட்டான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு துறவி உடனே அந்த மூட்டைய வேகமாக பிரிச்சு பார்த்தார் அதில் கண்ணை கவரும் தங்கமும் வைர வைடீரங்களும் கட்டுக்கட்டா பணமும் துறவி சடார்னு அந்த மூட்டையை கட்டி தலையில் வைத்துக்கொண்டு ஒரே ஓட்டமாக ஓடத் தொடங்கினார் அதை பார்த்ததும் கோடீஸ்வரனுக்கு இன்னும் பேரதிர்ச்சி அடடா இவன் பஞ்சத்துக்காக காவி கட்டிய போலிசாமியார் போலிருக்கேன்னு பதறிட்டான் கோபம் கோபமாக வந்தது உடனே துறவியை துரத்த ஆரம்பிச்சிட்டான் நம்மாலு துறவியின் ஓட்டத்துக்கு செல்வந்தனால் ஈடு கொடுத்து ஓட முடியல துறவி சந்து பொந்தெல்லாம் சர்வசாதாரணமாக ஓடுறார் தாவி குதிக்கிறார் உம் பணக்காரனால ஒண்ணுமே பண்ண முடியல ஆனா துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடித்து கடைசியில அதே மரத்தடிக்கு வந்து நின்றுட்டார் கோடீஸ்வரனை பார்த்தார் என்ன கண்ணா பயந்துட்டியா இந்தா உன் சொத்து மூட்டை நீயே வச்சுக்கோ என்று திருப்பி கொடுத்தார் சொத்து மூட்டைய கையில் வந்ததும் கோடீஸ்வரன் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை ஒரே குதூகலமாகிட்டான் முகமெல்லாம் சிரிப்பு தாண்டவம் ஆடுது இப்பொழுது அந்த துறவி கேட்டார் என்னப்பா புதுசாக சிரிக்கிற இதுக்கு முன்னாடி இந்த செல்வம் எல்லாம் எங்கே இருந்துச்சு உங்ககிட்ட தானே ஆனால் அப்போ உன்கிட்ட மகிழ்ச்சி இல்லை இப்பவும் நீ வச்சிருக்கிறது அதே சொத்து தான் ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் உன் முகத்தில் தெரியுது என்று கூறிவிட்டு சட்டென்று திரும்பி பார்க்காமல் நடந்தார் எல்லாம் புரிந்த தெளிவோடு வீடு திரும்பினான் செல்வந்தன் மற்றும்